Hi friends, welcome to Poppy's Kitchen. இன்றைக்கி நம்ம பாப்பிஸ் கிச்சனில் chapati மாவு வந்துட்டு பிசைஞ்ச உடனே தேய்ச்சி போகிற அளவுக்கு சாஃப்டாக தண்ணியே சேர்க்காம எப்படி மாவு பிசையலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். அதோடு வந்துட்டு இந்த அஜீரண கோளாறு, வயிறு உப்புசமாக இருக்கிறது, சாப்பிட பசியே இல்லாமல் இருக்கிறதுக்கு சரி பண்ணக்கூடிய ஒரு ஹெல்த் ட்ரிங்க், இது ரெண்டும் தான் ரெடி பண்ண போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் நீங்கள் இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடுற புதிய பதிவுகள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். chapati மாவு பிசைகிறதுக்கு இப்போ நான் மூணு பேருக்கு தேவையான அளவுக்கு மாவு எடுத்திருக்கேன். அதோடு வந்து சால்ட்டு தூள் உப்பு போட்டிருக்கேன். அதோட வந்துட்டு கொஞ்சம் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஜீரகம் சேர்த்தோன்னா chapati ஃப்ராக்ரண்ட்டாகவும் இருக்கும், டைஜஷன் கோளாறு இல்லாமையும் இருக்கும். இது பிசைகிறதுக்கு நம்ம வந்து தக்காளி ஜூஸ் தான் எடுத்துக்க போகிறோம். தக்காளி ஜூஸ் வந்துட்டு பச்சையாக அரைச்சி எடுக்க போகிறதில்ல, தக்காளியை நம்ம வந்து வேக வச்சு எடுக்க போகிறோம். வேக வைக்கிறதுக்கு அடுப்பில் இது மாதிரி ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு நான் இப்போ மூணு பேருக்கு தேவையான அளவுக்கு மாவுக்கு மீடியம் சைஸ் தக்காளி மூணு எடுத்திருக்கேன். இந்த மூணு தக்காளியும் நம்ம வந்து அந்த தண்ணியில் கழுவிட்டு போட்டுக்கலாம். அதோடு வந்துட்டு கொஞ்சமாக கல் உப்பும் கொஞ்சம் மஞ்சத்தூளும் போட்டு இதை நம்ம மூடி வச்சு வேக வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்தில் இது வந்து வெந்துடும். தண்ணி கொதி வந்தாலே போதும், வெந்துடும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதை ஒரு அஞ்சு நிமிஷம் ஆற வச்சு எடுத்துகிட்டு மேலே தோல் உரிச்சோன்னா அப்படியே வந்துடும். உடனே தோல் உரித்து எடுத்துகிட்டு நம்ம வந்துட்டு இதை வந்து மிக்சியில் அரைக்கிறதுக்கு தகுந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணிக்கலாம். ரொம்ப பொடியாக கட் பண்ணணும்னு இல்லை, ஒரு நாலு துண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நாலு துண்டாக கட் பண்ணிவிட்டு இதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டுட்டு இதை அரைக்கிறதுக்கு இதோட வந்து ஒரு நாலஞ்சு பல் பூண்டு பூண்டு வந்து நம்ம தோல் உரிக்க தேவையில்லை. பூண்டு எப்போவுமே வந்து ஃபஸ்ட் லேயர் தோலை வந்துட்டு உரிச்சிட்டு அடுத்த லேயர் தோலோட போட்டால் தான் அதோடய வாசம் நல்லா நல்லாயிருக்கும். ஸோ நாலஞ்சு பல் பூண்டு, கொஞ்சம் புள்ள கல் கல் உப்பு, இந்த ஜூஸுக்கு மட்டும் தேவையான அளவுக்கு கல் உப்பு போட்டு இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்து இந்த மாவோட அந்த ஜூஸை வந்து சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். சாரி, நான் ஜூஸை ஊற்றுறதுக்கு மறந்துட்டேன், அதை வீடியோ எடுக்க மறந்துட்டேன். ஸோ அதனால் லாஸ்ட்டாக தான் கொஞ்சம் ஊற்றுறதை காமிச்சேன். இதை நம்ம வந்துட்டு இதில் ஊற்றி பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். இதை எடுத்து வச்சுட்டு நம்ம அடுப்பில் தோசைக்கல்லை சூடு பண்ணுற அளவுக்கு டைம் இருந்தால் போதும், அதுவே தேவையில்லை, உடனே நம்ம தேய்ச்சி போட்டுடலாம். இப்போ அடுப்பில் நான் தோசைக்கல்லை வச்சுட்டேன். இப்போ அந்த மாவை வந்துட்டு பிசைஞ்சு வச்சுருந்த மாவை இது மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். மூணு பேருக்கு தேவையான அளவுக்கு மாவு வந்துடுச்சு. இது நம்ம தே chapati கட்டையில் மாவு ஒட்டாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சம் ரா ஃப்ளோர் வ ஃப்ளார் வந்துட்டு போட்டுட்டு அதில் வந்து இந்த chapati வச்சு நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். தக்காளி வந்து நம்ம டெய்லியும் எடுத்துக்கிறதுனால நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இது வந்துட்டு ஒரு ஆன்டி கேன்சர் ரியேஜன்ஸ் இதில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்துட்டு இதில் நிறைய நியூட்ரியன்ஸ் இருக்குது, நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. தக்காளி வந்து நம்ம டெய்லியும் வந்துட்டு ஃபுட்டில் நம்ம சேர்த்துக்கலாம். குழந்தைங்க அதை வந்து விரும்பி சாப்பிட மாட்டேங்கிறாங்க. அதுக்காக இது மாதிரி நம்ம ஆல்டர்னேட்டிவாக எதையாவது சேர்த்து நம்ம கொடுத்துடலாம். இது வந்து நான் இப்போ இப்போ அதை வந்து தேய்ச்சி நான் எல்லாத்தையுமே நம்ம எல்லா சப்பாத்தியும் சே தேய்ச்சி எடுத்து வச்சுக்கிட்டு ஒன்று ஒன்றா நம்ம கல்லில் போட்டு எடுத்துக்கலாம்.
சில பேர் வந்து எனக்கு கொலஸ்ட்ரால் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குதுன்னு சொல்லிட்டு ஆயில் யூஸ் பண்ண மாட்டேங்கிறோம். ஆனால் வந்து செக்கு எண்ணெய் அப்படின்னா நம்ம ஆயில் கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு லிட்டில் அமௌண்ட்டு ஆயில் வந்து தடவி தான் நான் வந்து chapati போட்டு எடுத்துட்டேன். இப்போ இந்த chapati க்கு வந்து நம்ம குருமா வைக்கணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை. இதுக்கு வந்து ஒரு தேங்காய் சட்னி வச்சாலே செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. தேங்காய் சட்னி எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்னு சொல்லி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதை நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அதையும் பாருங்கள். அது ஒரு டிஃப்ரெண்ட் மெத்தடில் நான் அதை ரெடி பண்ணியிருந்தேன். அதுவும் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த chapati வந்துட்டு இங்கே பார்த்தீங்களா, நான் ரொம்ப நேரம்லாம் ஊற வைக்கவே இல்லை. பிசைஞ்ச உடனே போட்டு எடுத்தேன். நல்லா உப்பிச்சு ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு, டேஸ்டியாகவும் இருந்தது. நீங்கள் கண்டிப்பாக ரெடி பண்ணி உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுங்க. நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து வந்துட்டு நம்ம நம்மளோட லிவரை வந்து க்ளீன் பண்ணக்கூடிய ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் டீடாக்சிஃபைடு ஒரு ட்ரிங்க்கு தான் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து ஒரு அரை எலுமிச்சை அளவுக்கு ஒரு இஞ்சியை வந்து தோல் சீவி எடுத்துக்கலாம்.
ஒரு கைப்பிடி அளவு புதினா,
அதை கட் பண்ணி போட்டுட்டு ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழை, ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா தழை, தேவையான அளவு கொஞ்சம் க கல் உப்பு, அதோடு வந்து ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி இதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம்.
கொஞ்சம் உப்பு, கொஞ்சமாக சீரகம், கொஞ்சமாக மிளகு.
ஜீரகம் எப்போவுமே வந்து ஜீரகம் வந்து நம்மளோட செரிமான மண்டலத்துக்கு ரொம்ப நல்லது. மிளகும் அப்படி தான், வயிறு புண்ணெல்லாம் ஆற்றும். இப்போ இதை அரைச்சி வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிகட்டிட்டு அந்த சக்கையில் தான் நிறைய நியூட்ரியன்ஸ் எல்லாமே இருக்கும். ஜூஸை விட சக்கையில் நிறைய இருக்கும். இப்போ ஜூஸ் நம்ம வந்து குடிச்சிடலாம், ஆனால் சக்கையை ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ சக்கையை என்ன பண்ணலாம் அப்படின்னா, இதை ஆல்ரெடி நம்ம வந்து நல்லா நைஸாக தான் அரைச்சிருப்போம். அதை வந்து நம்ம கடுகு தாளித்து, கடுகு உளுத்தம் பருப்பு மிளகாலாம் தாளித்து அதை வந்து நம்ம துவையலாக சாப்பாட்டுக்கு தொட்டுக்கலாம். செம்ம டேஸ்டியாக இருந்துச்சு. இப்போ இந்த வடிகட்டின தண்ணியில் இந்த ஜூஸில் ஒரு அரை கால் மூடி அளவுக்கு லெமனை மேலாப்பில் புழிஞ்சு விட்டுக்கலாம். வேணும்னா நீங்கள் வந்துட்டு லைட்டாக வந்து தேன் வேணாலும் you use பண்ணிக்கலாம். நான் வந்து இதுவே குடிக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதனால நான் லெமன் வந்துட்டு புழிஞ்சு விட்டுட்டு இதை அப்படியே குடிச்சிட்டேன். ஸோ இது மாதிரி நம்ம ரெடி பண்ணி வீக்லி ஒன்ஸ் இல்லைனா ட்வைஸ்ன்னு குடிக்கும்போது நம்மளோட டைஜஸ்டிவ் சிஸ்டம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். லிவரை வந்து நல்லா க்ளீன் பண்ணி டீடாக்சிஃபை பண்ணி கொடுக்கும். chapati வந்து சாப்பிட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் ரெடி பண்ணி பார்த்துட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு ரெசிபியோட இன்னொரு நாள் பார்க்கலாம். பாய்.